நீங்க ஒரு அதிமுகவினுடைய வழித்தோன்றல்கள், அதிமுகவினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற உங்களுடைய சிந்தனை வந்து நியாயமான உண்மையான சிந்தனையா இருந்தா ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை பாப்பாரா? அது வந்து இப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு பொலிட்டிக்கல் சூசைடா மாறாதா அது? அதே மாதிரி இன்னைக்கு டிடிவி வந்து இன்னைக்கு அதிமுக போய் எடப்பாடி வேண்டாம் அப்படி இப்படின்னு இந்த மாதிரி ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருந்தாருன்னா, ஓபிஎஸ் வந்து dmk கூட அலையன் ஆகிற மாதிரி டிடிவியும் dmk க்கு உதவுறாருங்கிற இந்த ஒரு தவறான புரிதலும் பொதுமக்கள் அதிமுக கட்சி சார்ந்தவங்க கிட்ட வரும்போது இன்னைக்கு டிடிவிக்கு வாக்களிக்கிறவங்களோ ஓபிஎஸ்க்கு வாக்களிச்சவங்களோ யார் வாக்களிச்சாங்க? அதிமுக காரங்க தானே. அப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு ஏதுவா இருக்காங்க, அதுக்காக ஒரு பேருதவி புரியறதுக்காக இவங்க வந்து ஒரு வழியை தேடி போயிட்டு இருக்காங்கன்னா, அந்த அதிமுக வாக்காளர்கள் டிடிவிக்கு போட்ட வாக்காளர்களோ ஓபிஎஸ்க்கு போட்ட வாக்காளர்களோ இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு நின்னாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு வாக்களிப்பாங்களா? அப்ப இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சூசைடா மாறிடாதா? நிர்வாகிகள் போடுவாங்க, ஏன்னா அவங்க ஏதோ ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறவங்க. இன்னைக்கு அதிமுக உறுப்பினரா இருந்தனால டிடிவியை பிடிச்சது, அதிமுக உறுப்பினரா இருந்தனால ஓபிஎஸ் பிடிச்சதுன்னு மக்கள் வாக்களிச்சிருப்பாங்கல்ல. அவங்க பூராமே இன்னைக்கு ஏடிஎம் dmk கூட போய் அலையன் ஆகும்போது எந்த விதத்துல அந்த வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பாங்க?